இன்றைய தினம் பாராளுமன்றத்தினுடைய 10வது பார்லிமெண்டத்தினுடைய கன்னி அமர்வு இடம்பெறப் போகிறது. அது தொடர்பான செய்திகளும் முக்கியமான செய்திகளாக இடம்பெற்றிருப்பதை காணலாம். வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. 10வது பாராளுமன்றத்தின் கன்னி அமர்வு இன்று. சபாநாயகர் உள்ளிட்ட முக்கிய தெரிவுகளுடன் எம்பிக்கள் சத்திய பிரமாணம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கொள்கை பிரகடனத்தை வெளியிடுவார் என்பதாக வீரகேசரி பத்திரிகை அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை காணலாம். இதே போல දසවැනි පාර්ලිමේන්තුවේ අද රැස්වයි පළමු රාජකාරිය කතානායක පත් කර ගැනීමයි ජනාධිපතිගේ ප්‍රතිපත්ති ප්‍රකාශය අද 11:30ට என்பதாக இன்றைய அத பத்திரிகை அதற்கு பிரதான தலைப்பெற்று காணலாம். கேபினெட் மண்டலய අධීක්ෂණයට මණ්ඩලයක් என்பதாக இன்னும் ஒரு செய்தி முக்கியமாக இருப்பதை காணலாம். எனவே இப்போது புதியதொரு அமைச்சரவை வந்திருக்கிறது. எனவே அந்த அமைச்சரவை கண்காணிப்பதற்காக ஒரு கண்காணிப்பு குழு ஒன்று, சபை ஒன்று அமைக்கப்பட போகிற முக்கியமான விடயம். எனவே இந்த அமைச்சரவை கண்காணிப்பதற்காக ஜனாதிபதி உத்தரவின் பேரில் ஒரு விசேடமான குழு ஒன்று அமைக்கப்படுகிறது என்பதும் பிரதானமான செய்தியாக இருப்பதை காணலாம். அதே போல பார்வையற்றோர்கள் சார்பில் பாராளுமன்றம் தெரிவாகி இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் சுகத்துக்கு இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் அதற்காக விசேட ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட போவதாக அந்த செய்தி இன்றைய தினம் அத பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அது தொடர்பாக நாங்கள் விரிவான தகவலை இப்போது பார்க்கக்கூடியதாக இருக்கும். 10வது பாராளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தொடரின் கன்னி அமர்வு இன்று சம்பிரதாயபூர்வமாக மரியாதை அணிவகுப்பு எதுவும் இல்லாமல் மிகவும் எளிமையான முறையில் இடம்பெறவுள்ளதோடு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தை சபையில் முன்வைக்கவிருக்கிறார். 10வது பாராளுமன்றத்தினுடைய முதலாவது கூட்டத்தொடரின் கன்னி அமர்வு இன்று காலை 10 மணிக்கு சம்பிரதாயபூர்வமாக ஆரம்பமாகவிருக்கிறது. பாராளுமன்றத்தின் சபாநாயகராக தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் சில சிரேஷ்ட அரசியல்வாதியுமான நிகால் களப்பதி நியமிப்பதற்கு ஆளும் தரப்பு தீர்மானித்திருப்பதாக அறிய முடிகிறது. அத்தோடு பிரதி சபாநாயகராக குழுக்களின் தலைவர் ஆகிய பதவிகளை tamil முஸ்லிம் பிரதிநிதிகளுக்கு வழங்கும் யோசனை முன்வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. பாராளுமன்றத்தின் சபை முதல்வராக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, ஆளும் தரப்பின் பிரதம கொறடாவாக அமைச்சர் நளின் ஜாதிச நியமிக்கப்படவிருக்கின்றார். பிரதி சபாநாயகர் மற்றும் குழுக்களின் பிரதி தலைவர் ஆகிய பதவிகளை tamil மற்றும் முஸ்லிம் பிரதிநிதிகளுக்கு வழங்க எதிர்பார்க்கப்படுகிறது. முதலாவது அமர்வு நாளில் சபா மண்டபத்தில் நடைபெறும் செயற்பாடுகளில் பாராளுமன்ற செயலநாயகத்துக்கு பிரதான செயற்பாடு பொறுப்பு இருக்கிறது. எனவே முதலாவது நாளில் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான விசேடமாக ஆசனங்கள் ஏதும் ஒதுக்கப்படாத நிலையில் உறுப்பினர்கள் விரும்பிய ஆசனங்களில் அமர்வதற்கு வாய்ப்பு வழங்கப்படும். சபா மண்டபத்தில் செங்கோல் வைக்கப்பட்டதன் பின்னர் பாராளுமன்றம் கூட்டப்பட வேண்டிய நாள் மற்றும் நேரம் அடங்கிய ஜனாதிபதியின் விசேட வர்த்தமானி பிரசுரத்தை பாராளுமன்ற செயலாளர் நாயகம் முதல் பணியாக சபைக்கு அறிவிப்பார். அரசியலமைப்பின் 64(1) உறுப்புரையின் மற்றும் நிலையற்கட்டளை 4, 5 மற்றும் 6 ஆகியவற்றின் ஏற்பாடுகளின் பிரகாரம் சபாநாயகர் தெரிவு இடம்பெறும்.
ஏகமனதாக ஒருவர் தெரிவு செய்யப்பட்டால் வாக்கெடுப்பு தேவையில்லை. இல்லையேல் வாக்களிப்பின் மூலம் நியமித்தல், சபாநாயகரின் சத்தியப்பிரமாணம் வழங்கல் என்பன இடம்பெறும். அதன் பின்னர் பிரதி சபாநாயகர், குழுக்களின் பிரதி தலைவர் தெரிவு இடம்பெறும். பாராளுமன்ற அமர்வு இன்று காலை 10 மணிக்கு ஆரம்பிக்கப்பட உள்ளதால் கூட்டத்தில் பங்கு பெற்றவிருக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் காலை 9 மணிக்கு பாராளுமன்ற வளாகத்துக்கு வருகை தர வேண்டும் என பாராளுமன்ற செயலாளர் நாயகம் அறிவுறுத்தியிருக்கின்றார். பாராளுமன்றத்துக்கு வரும்போது உறுப்பினர்களின் வாகனங்கள் போலீசாரால் உரிய தரிப்பிடங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களின் கூடங்களில் நுழைவதோடு வாக்களிப்பு மணியோசை எழுப்பும் வரை பிரத்யேகமாக ஒதுக்கப்பட்டுள்ள கூடங்களில் தங்கியிருத்தல் வேண்டும். பாராளுமன்ற அமர்வு முற்பகல் 10 மணிக்கு ஆரம்பமாவதால் முற்பகல் 9:30 மணிக்கு சபா மண்டபத்திற்குள் பிரவேசித்து ஆசனங்களில் அமர வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. பாராளுமன்ற முதலாவது அமர்வில் சபாநாயகர் தெரிவு பிரதானமான ஒரு விடயமாகும். சிரேஷ்டத்துவம் மற்றும் தகைமை அடிப்படையில் சபாநாயகர் தெரிவு செய்யப்படுவார். சபாநாயகர் பதவிக்கு இருவரின் பெயர்கள் முன்மொழியப்பட்டால் ரகசிய வாக்கெடுப்பு நடத்தப்படும். ஒருவரின் பெயர் மாத்திரம் முன்மொழியப்பட்டால் ஏகமனதாக தெரிவு இடம்பெறும். சபாநாயகர் தெரிவு செய்யப்பட்டவுடன் சபாநாயகர் சத்தியப்பிரமாணம் செய்து கொள்வார். சபாநாயகர் தெரிவு செய்ய இடம்பெற்றதன் பின்னர் சபை நடவடிக்கைகளின் பொறுப்புகள் சபாநாயகருக்கு பொறுப்பாக்கப்படும். பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் தமது ஆசனங்களில் இருந்து எழுந்தவாறு கூட்டாக பதவிப்பிரமாணம் செய்து கொள்வார்கள். ஜனாதிபதியின் கொள்கை பிரகடனம் உரை இன்று காலை 11:30 மணிக்கு இடம்பெறவிருக்கிறது. நிலையில் மரியாதை அணிவகுப்பு, மரியாதை வேட்டு, வெடித்தல் ஏதுமில்லாமல் ஆரவாரமற்ற வகையில் ஜனாதிபதி பாராளுமன்றத்துக்கு வருகை தரவிருக்கிறார். பாராளுமன்றத்தின் பிரதான வாயிலில் இருந்து சபாநாயகர் மற்றும் பாராளுமன்ற செயலாளர் நாயகம் ஆகியோர் ஜனாதிபதிக்கு மரியாதை செலுத்தி அவரை சபாமன்றத்துக்கு அழைத்து செல்வார்கள். ஜனாதிபதி காலை 11:30 மணிக்கு அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தை முன்வைப்பார். அதனைத் தொடர்ந்து அடுத்த அமர்வுக்காக பாராளுமன்றத்தை ஜனாதிபதி ஒத்திவைப்பார் என்பதுதான் இன்றைய தினம் பாராளுமன்றத்தினுடைய ஒட்டுமொத்த செயற்பாடுகளாக இருக்கும் என்பது முக்கியமான செய்தி. அடுத்து இன்னும் ஒரு தகவல் இன்றைய வீரகேசரி பத்திரிகையில், அமைச்சரவை அமைச்சுக்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்படாது, விடயதானங்களுக்கு அமைவாகவே நியமனங்கள், டில்வின் சில்வா என்பதாக அந்த செய்திக்கு வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. அமைச்சரவை அமைச்சுக்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட மாட்டாது, நபர்களை அடிப்படையாக கொண்டு அமைச்சுக்களை வழங்கவில்லை, விடயதானங்களுக்கு அமைவாகவே அமைச்சரவை ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது என மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்திருக்கிறார். புதிய அமைச்சரவை நியமனம் குறித்து தனியார் ஊடகத்துக்கு வழங்கிய நேர்காணலிலேயே அவர் இந்த தகவலை தெரிவித்திருப்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. தொழில்நுட்ப ரீதியாகவே அமைச்சரவை ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி பாதுகாப்பு மற்றும் நிதி ஆகிய அமைச்சுக்கள் பொறுப்பாக்கப்பட்டுள்ள நிலையில் இது தொடர்பான விடயங்கள் முக்கியமாக இருப்பதை காணும். 21 அமைச்சர்கள் பதவி பிரமாணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். புதிய அமைச்சரவையின் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட மாட்டாது, நபர்களை அடிப்படையாக கொண்டு அமைச்சுகள் வழங்கவில்லை, விடயதானத்துக்கு அமைவாக அமைச்சுகள் நியமிக்கப்பட்டிருக்கின்றன. 25 முதல் 30க்கும் மேற்பட்ட வகையில் பிரதி அமைச்சுக்களுக்கான நியமனங்களை வழங்க ஒத்திசைத்திருக்கின்றோம். பதவிகளை வழங்க வேண்டும் என்பதற்காக புதிதாக விடயதானங்களை உருவாக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. பதவி விவகாரத்தில் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்களிடையே எவ்விதமான முரண்பாடுகளும் கிடையாது. அனைவரையும் திருப்திப்படுத்த வேண்டும் என்பதற்காக அமைச்சு மற்றும் பிரதி அமைச்சுக்களை அதிகரித்தால் மக்கள் மத்தியில் தவறான புரிதல்கள் தோற்றம் பெறும். ஆகவே தற்போது நியமிக்கப்பட்டுள்ள அமைச்சரவையில் எவ்விதமான மாற்றமும் கிடையாது. பாரம்பரியமான அரசியல் கலாச்சாரத்தை புறக்கணித்தே மக்கள் தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கத்தை தோற்றுவித்தார்கள். எனவே மக்களின் எதிர்பார்ப்புக்கமைய செயற்பட வேண்டியது அரசாங்கத்தினதும் தேசிய மக்கள் சக்தியினதும் அனைத்து உறுப்பினர்களதும் பொறுப்பாகும். மக்களின் அபிலாஷைகளுக்கு அமைவாகவே செயற்படுவோம் என்பதாக டில்வின் சில்வா தெரிவித்திருக்கிறார். இதே போல பிமல் ரத்நாயக்க கருத்தொன்றை முன்வைக்கிறார். எமக்கு தனிப்பட்ட அரசியல் நிகழ்ச்சி நிரல் கிடையாது, கடமைகளை பொறுப்பேற்ற அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவிப்பு என்பதாக அந்த செய்தியும் இன்று தினம் வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடப்படுகிறது. நாட்டை கட்டியெழுப்பும் தேசிய வேலை திட்டத்தை வெற்றி பெறச் செய்யவே நாம் ஒன்றிணைந்திருக்கின்றோம். அதனை விடுத்து எமக்கு தனிப்பட்ட அரசியல் நிகழ்ச்சிகள் கிடையாது. எனவே அனைத்து தரப்பினரும் எமக்கு பூரண ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். அத்தோடு இங்கு இடம்பெற்றிருக்கின்ற இந்த விடயங்கள் தொடர்பாக அவர் பல விடயங்களை சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறார். ஊழல் தொடர்பில் ஆராய்வோம், அது தொடர்பில் உரிய நடவடிக்கைகளை முன்னெடுப்போம் என போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருக்கிறார். நேற்று தினம் அமைச்சர் கடமைகளை பொறுப்பேற்ற போதே அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கின்றன. இங்கு கட்சி பேதம் கிடையாது, அதே போல எந்த விதமான இன மத பேதங்களும் கிடையாது. நாங்கள் தனிப்பட்ட நிகழ்ச்சிகள் செயற்பட போவதில்லை. பொது மக்களினுடைய அபிலாஷை நிறைவேற்றும் வகையிலான செயற்பாடுகள் நேர்த்தியாக இடம்பெறும் என்பதாக பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி இன்றைய தினம் தொடர்வதை காணலாம். இதே போல இன்னும் ஒரு செய்தி வீரகேசரி பத்திரிகையில், பெருந்தோட்ட மக்களின் எழுச்சி திட்டங்களை துரிதப்படுத்துவோம் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. நாட்டின் பொருளாதாரத்தில் சிறந்த பங்களிப்பை வழங்கி வரும் பெருந்தோட்ட தொழில்துறை சார்ந்த அமைச்சின் பொறுப்புகளை ஏற்றுள்ளேன். இவற்றுடன் தொடர்புடைய மிகவும் பாதிக்கப்பட்ட சமூகங்களின் எழுச்சிக்கான வேலை திட்டங்களை துரிதமாக முன்னெடுப்போம் என பெருந்தோட்ட உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்திருக்கின்றார். பத்தரமுல்லையில் உள்ள பெருந்தோட்ட அமைச்சில் நேற்று புதன்கிழமை தமது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்ட போதுதான் அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். கடந்த 14ஆம் தேதி தேசிய மக்கள் சக்தி கிடைக்கப்பெற்ற மக்களாணை சுமையை மக்களாணைக்கமைய சுபீட்சமான நாட்டை அழகான வாழ்க்கையை மேற்படுத்துவோம். அதற்காக வேலைத்திட்டங்களில் விசேட பொறுப்புகளை கொண்ட அமைச்சராக பெருந்தோட்ட அமைச்சு காணப்படுகிறது. அதற்கான நடவடிக்கை நாங்கள் மேற்கொள்ளவிருக்கும் 31 அல்லது நிறுவனங்கள் திணைக்களங்கள் இந்த அமைச்சின் கீழ் உள்ளடக்கப்பட்டிருக்கிறது. மக்கள் எமக்கு வழங்கியுள்ள ஆணையை கொண்டு வரலாற்றிலிருந்து காணப்படும் நிலைமையை மாற்றியமைக்க உறுதி பூண்டிருக்கின்றோம். மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிக்கு அமைய நாடு கட்டியெழுப்படும் என்பதை உறுதியாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன் என்பதாகவும் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்திருக்கிறார் என்பதும் அந்த செய்தியாக இருக்கிறது. இதே போல நேற்று தினம் பாராளுமன்றத்துக்கு செல்லும் வேளையில் நாமல் கருணாரத்ன அவர்களும் கருத்தொன்றை முன்வைத்திருந்தார். அது தொடர்பான செய்தி இன்று தினம் வீரகேசரி பத்திரிகையுடைய உட்பக்க செய்தியாக இருக்கிறது. அமைச்சு பதவிகளுக்காக நாம் செயற்படவில்லை, பொறுப்புகளை சரிவர நிறைவேற்றுவோம் நாமல் கருணாரத்ன எம்பி என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. நாம் முன்வைத்துள்ள கருத்திட்டங்களை நிச்சயம் நடைமுறைப்படுத்துவோம், எமக்குள்ள பொறுப்புகளை சரிவர நிறைவேற்றுவோம், மக்களின் ஒத்துழைப்புடன் சீர்குலைந்துள்ள நாட்டை நிச்சயம் கட்டியெழுப்புவோம், மக்கள் மீது வைத்துள்ள நம்பிக்கையை கடுகளவேனும் சிதைக்கவிட மாட்டோம் என தேசிய மக்கள் சக்தியின் குருநாகல் மாவட்ட parliament உறுப்பினர் நாமல் கருணாரத்ன தெரிவித்திருக்கின்றார். தேசிய மக்கள் சக்தி சார்பில் parliament டுக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ள உறுப்பினர்கள் நேற்று தினம் கொழும்பு பத்தரமுல்லையில் அமைந்துள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் இடம்பெற்ற கட்சி கூட்டத்தில் கலந்து கொண்டார்கள். அதன் பின்னர் அவர்கள் பார்லிமன்றம் சென்றார்கள். சென்ற வழியில் பஸ்ஸில் ஏறி ஊடகவியலாளரிடம் கேள்வி எழுப்ப அவர் இந்த பதிலை வழங்கியிருக்கிறார். அவருக்கு அமைச்சு பதவி வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டதும் ஆனால் இல்லை. எனவே அது தொடர்பாக கேள்வி கேட்கின்ற போது நாங்கள் அமைச்சு பதவிகளுக்காக எதையும் செய்யவில்லை, நாங்கள் மக்களின் அபிலாஷை நிறைவேற்றுவதற்கு சகல விதத்திலும் செயல்பட போவதாக அவர் தெரிவித்திருக்கிறார். உங்களுக்கு ஒரு பிரதி அமைச்சு பதவி வழங்கப்பட போவதாக கதை இருக்கிறதே என்பதாக ஒரு கேள்வி கேட்க அதற்கு சொன்ன அவர் அது தொடர்பாக எந்த பேச்சுவார்த்தை இடம்பெறவில்லை, எனவே நாங்கள் அமைச்சு பதவிகளுக்கோ பதவிகளுக்காகவோ இந்த இடத்துக்கு வரவில்லை என்பதாக நாமல் கருணாரத்ன இந்த தகவலை குறிப்பிட்டிருக்கிறார். இதே போல இன்றைய தமிழன் பத்திரிகையில் மற்றும் ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கிறது. முஸ்லிம் காங்கிரஸ் முக்கியத்துவர்களுடன் ரவுப் ஹக்கீம் பேச்சு என்பதாக ஒரு செய்தி இருக்கிறது. இன்றைய தமிழன் பத்திரிகையில் பொது தேர்தல் முடிவுகள் வெளியானதை அடுத்து வடகிழக்கிலும் அதற்கு வெளியிலும் உள்ள sri lanka முஸ்லிம் காங்கிரஸ் வேட்பாளர்களும் ஆதரவாளர்களும் கட்சித் தலைவர் ரவுப் ஹக்கீமை கட்சியின் தாருசலாம் தலைமையகத்தில் அதற்கு வெளியிலும் தொடர்ச்சியாக சந்தித்து பார்லிமன்ற பிரதிநிதித்துவத்தை மையப்படுத்தி கலந்துரையாடி வருகிறார்கள் என்பதாக இன்றைய தமிழன் பத்திரிகை அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.